Hi friend, welcome to happy family vlog. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Christmasக்கு முந்தின நாள் நான் வந்து முறுக்கு செய்கிறேன்னு சொல்லியிருந்தாலே இப்போ அதை தான் செய்ய போகிறேன். முறுக்கு மாவு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே திரிச்சு வச்சிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, அப்போவுமே திரிச்சு வச்சிட்டேன். அதோட அளவு என்னங்கிறத உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ அளவு சொல்கிறேன். இப்போ எதுக்கு அணுவை பக்கத்தில் வச்சுட்டு பேசுகிறேன் அப்படின்னா அவளும் அதை கற்றுக்கணும் அப்படின்ட்டு தான். நம்ம வீடியோ போட்டோன்னா அதெல்லாம் பார்க்குற வயசு இப்போ கிடையாது. நான் இப்போ சொன்னேன்னா அடுத்த வருஷம் அவளும் கொஞ்சம் என் கூட சேர்ந்து செய்யணும். ஓகே,
இதுக்கு கடையிலேயே மாவு வாங்கிடலாமா?
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ள பிள்ளைங்களாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கடையில் வாங்குறத விட நம்மளே செய்கிறது வந்து நல்லது. நம்ம வீட்டிலே மாவு இது பண்ணி நம்மளும் கற்றுக்கலாம்ல.
கடையிலயும் அவங்க செஞ்சதானே கடையில வைக்காங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சரி, நம்மளுக்கு இதுக்கு ஆன்சர் பண்ண தெரில. ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு அளவு என்னன்னு நான் சொல்கிறேன். மாவு பச்சரிசி இருக்குல்ல, அது வந்து நாலு கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் வந்து உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு கா கிளாஸ் வந்து நம்ம அளக்குற அளவுலேயே சொல்கிறேன், கா கிளாஸ் வந்து பொரிகடலை, பொட்டுக்கடலை சொல்லுவோம்ல அது. இதில் வந்து உளுந்தையும் பொட்டுக்கடலையும் லைட்டாக வறுத்துக்கணும். அதாவது நம்மளுக்கு லைட்டாக ஸ்மெல் வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். அதை வறுத்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம இந்த அரிசியை வந்து நல்லா நம்ம களைஞ்சி அதை நல்லா இருத்துட்டு வெயிலில் வந்து நல்லா காய வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு புரியுதா அம்மா சொன்னதெல்லாம்?
ஒண்ணுமே பண்ணல.
புரியாதோ? புரிஞ்சாலும் புரியலைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மாவு பாக்கெட் வாங்கினா போதுங்கல்ல. இதை நல்லா காய வச்சுட்டு நம்ம இந்த வறுத்ததையும் உள்ள தட்டி நம்ம கொண்டு திரிச்சு வச்சுக்கிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வச்சுட்டோம்னா நம்ம வந்து தேவைப்படுறப்ப முறுக்கு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து அது கூட என்னெல்லாம் சேர்க்க போகிறேன் அப்படின்னா எள்ளு ஒரு ஸ்பூன் எள்ளு, உப்பு வந்து தேவையான அளவு, அதுக்கப்புறம் காயப்பொடி. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா பட்டர் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த பட்டரையும் ஊற்றிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கணும்.
நான் சலிக்க
சரி பார்த்தீங்களா, இதுக்கு மட்டும் வந்துடுவான். இரு இரு அம்மா தரேன் தரேன். சரி, ஏதாவது ஒரு வேலைக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கால்ல. எடு அந்த இதை தூக்கு, வெளியில் வந்து விழுந்துடக்கூடாதுன்னு.
நான் தானம்மா போட்டு போறேன்.
இல்லைடா, நீ வந்து சலிச்சு எடு. சலிக்க தெரியுமா?
தெரியும், இப்படி இப்படி தட்டணும்,
ஆ ஓகே ஓகே, கீழே விழுந்துடாம. இப்படி இப்படி தட்டினா நம்ம வந்து இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து தட்டிட்டு தான் இருக்கணும். விடு, இப்படி இப்படி பண்ணால் இந்த இப்படி பண்ணால் டக்குன்னு இதாயிட்டா.
இப்படி பண்ணணும்.
இப்போ இதில் வந்து இந்த லைட்டாக பாரு திப்பி திப்பியாக இருக்கா, இதெல்லாம் ஒரு வேஸ்ட். ஓகே,
மாவு வேஸ்ட் பண்ணாதீங்கம்மா, உள்ள போடுங்க.
அது லைட். ஓகே சேட்டேன இப்படி. ஓகே, இப்படி நம்ம சலிச்சு எடுத்துக்கிடும் ஃபஸ்ட்டு. ஓகே
ம்
ஓகே, அதை சலிச்சுக்கோ.
பாவம், இந்த வடிவேலு சொல்கிற மாதிரி செவுத்துக்கு வலிக்க போகுதுன்னு அரிப்புக்கு வலிக்க போகுது.
இப்போ அப்படி தானே தட்டுறீங்க?
அம்மா இங்கேயும் ஷேக் பண்ணுறல, இந்தா
வாங்க.
வெளியே விழுந்துச்சோ. உடனே ஒரு குறை ஒரு குறைய கண்டுபிடிச்சிருவா உடனே.
இதுக்கு நானே பரவாயில்ல.
கீழே வந்து பேப்பர் விரிச்சிருக்கணும். இன்னொன்று என்னன்னா, இதை சளி அம்மா பேசுகிறேன். இன்னொன்று என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னடா கீழே அடுப்புக்கிட்ட இருந்து பண்ணாமல் இங்கே உட்காந்து பண்ணுறாங்கன்னு நினைப்பீங்க. அதுக்கு நான் வந்து என்னங்கிறத நான் ரீசன் சொல்கிறேன். ஓகே, ஃபுல்லாக சலிச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ சூப்பராக நம்ம வந்து சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணணும்? <laughs> இப்போ இதில் என்னெல்லாம் ஐ இது என்னெல்லாம் ஆட் பண்ணணும்? இது உள்ளே போடும்.
இதை தூக்கி உள்ளே போடுங்க.
ஓகே, அதை தூக்கி உள்ளே போடணும். இது என்னது?
கொஞ்சம் சீஸு,
சீஸ் இல்லை, பட்டர்.
அடுத்து கொஞ்சம் வெண்ணெய்,
ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து உருக்கி வச்சிருக்கிற பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காவா?
தேங்காய், சி உப்பு உப்பு,
இவ்வளோலாம் சமைக்க சொன்னோம்னா சமையல் நம்மளுக்கு மறந்துடும் போல. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்மளுக்கு வந்து முறுக்கில் வந்து அதிகமாக உப்பு இருந்தாலும் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் கடுகு இல்லை, எள்ளு.
கடுகு,
நீங்கள் வந்து அவ சொல்கிறதெல்லாம் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. எள்ளு,
இது வந்து பவுடர்.
அதை வாசிச்சாலும் சொல்லலாம்ல. காயப்பொடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைட்டாக வந்து காயப்பொடி சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம கைட்டே ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொலக்கட்டைக்கு வந்து இனிப்பு போடுவோம், அது வேற இது வேற.
கொலக்கட்டை மாதிரி பண்ணுறீங்க.
மாவு ஒன்று தான், அரிசி மாவு தான். ஆனால் எள்ளு மட்டும் போடுவேன்.
இந்த எள்ளும் போடுவீங்க.
பரவாயில்ல, கொலக்கட்டை விற்கும்போது அந்த ஒன்றையாவது பார்த்து வச்சுருக்கோம். இப்போ லைட் லைட்டாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கிறிஸ்மஸ்க்கு வந்து எல்லாருமே வேலை அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச வரைக்கும் கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாள் இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்கேன்ல, இப்போவுமே அப்லோட் பண்ணிடுவேன். சப்போஸ் லேட் ஆயிடுச்சுன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு வரும். கிறிஸ்மஸ் கொண்டாடுற எல்லாருக்குமே happy Christmas.
And happy new year.
அது நியூ இயர் அன்னைக்கு சொல்லிக்கலாம். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஹேரை வந்து ஹேர் கட் பண்ணுறது நம்மளுக்கு பிடிக்காது. எனக்கு ப எனக்கும் பிடிக்காது, அவங்க அப்பாவுக்கும் பிடிக்காது. அதனால வந்து ஹேர் அதனால அவளுக்கு ஹேர் கட்லாம் பண்ண மாட்டேன்.
ஆனால் எனக்கு பிடிக்கும்.
லைட்டாக ட்ரிம் மட்டும் கீழே வேணால் பண்ணுவேன். இப்போ வந்து ஹேர் ஸ்பா பண்ணிட்டு வந்தேன். அதனால இன்னைக்கு ஃபுல்லாக அவள் நான் வந்து தலையை ஃபுல்லாக விரிச்சு போட்டுட்டு தான் இருப்பேன் அப்படின்ட்டு ரீத்தை மட்டும் வச்சுட்டே இருக்கா. அப்படிதானே மேடம்?
ஹேர் கட்டில் ஜோரா கட் பண்ணிடலாம்.
நம்ம வந்து வளர்க்கணும் முடியுங்க, டோரா கட்டா ஷார்ட்டாக போகணுங்க பாருங்க. இது நல்லா நம்ம பிசைஞ்சு எந்த பதத்தில் இருக்குன்னு நான் உங்களுக்கு பிசைஞ்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன். மாவு பதம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்மளுக்கு பாருங்கள், கை வச்சோன்னா எப்படி சாஃப்டாக இருக்குது, இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். இப்போ வந்து நம்ம முறுக்கு புழிஞ்சிக்கலாம். நான் வந்து கீழே உட்காந்து செஞ்சுட்டு இருக்கேன், கிச்சனில் செய்யலைன்னு சொன்னால ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ நம்ம இந்த மினி சிலிண்டர் இருக்குல்ல, குட்டி சிலிண்டர், அதோட அடுப்பு இதில் வச்சு தான் பண்ண போகிறோம். அடுப்புக்கிட்ட இருந்து ரொம்ப நேரம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து டயர்டாயிருவோம். இப்பவும் பார்த்தீங்கன்னா ஃபேன் போட முடியல, ஒரு மாதிரி தான் இருக்குது. ஸ்நாக்ஸ் பண்ணணும்னா சும்மாவா ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கேஸ் அடுப்புனா சவுண்டு கேட்காது, இது வந்து சவுண்டு வந்து அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா புழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். இதுக்கு வந்து நான் அந்த மாதிரி குழல் எடுத்திருக்கேன். இப்படி நம்ம சுற்றுவோம்ல அந்த மாதிரி குழல். இதில் வந்து லைட்டாக நம்ம வந்து எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் முறுக்கு செஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். முறுக்கு புழிஞ்சும் போது இதை வந்து நம்ம மூடி வச்சிடணும், இல்லைன்னா காஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடணும். தேவையான அளவு மட்டும் எடுத்துட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம எப்படி புளிய போகிறோம்னா, டைரெக்டாக பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் வந்து இப்போ இந்த கரண்டியில் பண்ணிட்டு நம்ம அப்படி போட போகிறோம். நான் சொன்ன பக்குவம், நான் சொன்னபடி அந்த மாவு பிசைகிற பக்குவம் எல்லாமே இப்போ செய்கிறதுல செமையாக வந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வரும். நல்லா வந்து எண்ணெய் சூடாயிட்டான்ட்டு கொஞ்சம் மாவு பிச்சு போட்டு பார்ப்போம் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு ஆளை காணும்னு தேடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் அணு இருந்துட்டு இருந்தால, அம்மா போர் அடிக்குதுமா நான் போகிறேம்மான்னு சொல்லிட்டு போயிட்டா. என்ன இருந்தாலும் நம்ம தான் அந்த அடுப்பில் வந்து ஃபுல்லாக வேகணும். அந்த பசங்கள்லாம் லைட்டானாலும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சமாக மாவு போட்டு பார்த்துக்கிடும். நம்மளுக்கு சூடாயிடுச்சுன்னா மாவு டக்குன்னு எலும்பி மேலே வரும். ஆனால் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முறுக்கு ஃபஸ்ட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முறுக்கு போடுறேன் பாருங்கள். மாவு வந்து நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சி சாரி எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டால் தான் நம்மளுக்கு நல்லா வேகும். இப்போ ஒன்று போட்டோம், இன்னொன்று எடுத்துக்கலாம். இது என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த சலசலப்பு இருக்குல்ல நம்மளுக்கு, அது கொஞ்சம் நம்ம வந்து சிம்மில் வச்சா கொஞ்சம் நல்லா வேகும். லைட்டாக சிம்மில் வச்சுக்குவோம்.
சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயோட சலசலப்பு போய் நம்மளுக்கு வெந்து வந்துச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு கிடைக்கும். இப்போ கணக்குக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிலோ மாவு கணக்கில் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு எத்தனை முறுக்கு வருதுன்ட்டு பார்க்கலாம். கருகியும் போயிடக்கூடாது, வேகாமையும் இருந்துடக்கூடாது. கொஞ்சம் நல்லா. ஓகே, உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் என்ன பலகாரம் செஞ்சுருக்கீங்கிறத சொல்லுங்கள். இப்போ நான் முறுக்கு எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு ஓட்டை பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அதில் ஆயில் ஃபுல்லாமே நம்மளுக்கு வெளியில் கலெக்ட் ஆயிரும். மேக்ஸிமம் ஆயில் உரியாத மாதிரி தான் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஆயில் உரியுது அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை பார்க்க எனக்கு வந்து இன்றைக்கி ஆயில் உரியலை. சில பக்குவம் மாறிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆயில் ஃபுல்லாமே உறிஞ்சிரும், முறுக்கு எல்லாமே நம்மளுக்கு ஆயிலாக இருக்கும். இது கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதோட சலசலப்பு எல்லாமே நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. என்ன மேடம் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு வர்றீங்க?
இல்லைம்மா, நீங்கள் கஷ்டப்பட்டு சொல்கிறீங்களா, அதை சாப்பிட யாருமே இல்லை, அதான் வந்து ட்ரையல் பார்க்கலான்னு வந்தேன்.
சரி,
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
கஷ்டப்பட்டு சுடுறீங்களம்மா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லுவான்னு பார்த்தா. சரி ஓகே, நம்ம வந்து நீ டேஸ்ட் பாரு, இந்த இதில் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
ம்.
எங்க டேஸ்ட் பார்க்கவா?
ம்.
வெயிட் பண்ணு.
ஆ.
எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கும். என்னன்னா வீட்டுக்குள்ளே வச்சு சுட்டுக்கிட்டு இருந்தாலும் ஃபுல் புகை. இப்போ நம்ம கிச்சனில் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸாஸ்ட் போட்டு விடுவோம், புகை இருக்காது. ஃபுல் புகையாயிடுச்சு. அதான் அப்படியே வெளியே ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் கவுண்டிங்லாம் பண்ண முடியல. இவ்வளோ இருக்குது, அப்புறம் இங்கே இருக்குது, இன்னொரு அஞ்சாறு முறுக்கு அதில் இருக்குது. இவ்வளோ இது நம்மளுக்கு கிடச்சிருக்கு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்னு பசங்க சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு சாம்பிள் வந்து உடைச்சு காமிக்கிறேன். இந்த சவுண்டை பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. ஓகே, சூப்பராக வந்துருச்சு. இனிமேல் எல்லாமே எடுத்து முடிக்க வேண்டியதான். எல்லாருமே சூப்பராக கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க. அதாவது கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.